1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி, கரெக்டாக 1ஆம் தேதி வருமா? ஒரு ராசியிலிருந்து சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்காக போவார். ஒரு மாதத்திற்கு ஒரு ராசியில் சூரியன் இருப்பார் இல்லையா? இவர் போகிறதுக்கு இப்போ வந்து இந்த இப்போ என்ன மாதம்? தை மாதம், மாசி மாதம் 1ஆம் தேதி, அது விஷ்ணு புண்ணிய காலம். அவர் போகிறதுக்கு ராசிக்கு போகிறதுக்கு ஒரு 7 மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து அந்த டைம் ஆரம்பிக்கும். அப்போ நம்ம பெருமாள் கோவிலில் போய் வழிபாடு செய்வது, பெருமாள் கொடிமரத்தை ஒரு 27 முறை சுற்றுவது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக்கிட்டே சுற்றுறது. இப்படி வருடக்கணக்கில் இந்த மாதங்கள், வைகாசி மாதம் 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அந்த ஓர் ஆண்டுகளுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான கடன் பிரச்சனை, கொடுமையான வாழ்க்கை, போராட்டமான சூழ்நிலை கண்டிப்பாக மாறிடும். இதுவும் ஏன் பெருமாள் கோயிலுக்கு போய் செய்ய சொன்னாங்க? கொடுமையும் வறுமையும் கடனையும் தருவது அவர்தான். அந்த இடத்துல போய் இதை செய்யும்போது, அவருக்குரிய புண்ணிய நேரத்தில் செய்யும்போது இந்த பிரச்சனை முற்றிலும் தீர்ந்துடும். ஏன் மற்ற நேரத்தில் செய்யாம அந்த நேரத்தில் செய்ய சொன்னாங்க? நீங்க கால புருஷனுக்கு 6ஆம் இடம்ங்கிறது புதன். புதன் தான் கடனுக்கே காரகன். கொடுமையான வாழ்க்கையும் வறுமையான கஷ்டத்தையும் நெருக்கடியும் பண்றதுக்கு எது? பல பல நாளா நடந்த பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து நம்மளை பிடிச்சி ஆட்டி படைக்கிறது அவர் தான். அப்போ இந்த காலகட்டங்கள்ல இந்த புண்ணிய நேரத்துல இந்த வழிபாடுகள் பண்ணுகிற போது கடுமையான கடனும் கொடுமையான வாழ்க்கையும் கண்டிப்பாக தீரும். எத்தனையோ பேரு சார் கடனை அந்த நேரத்தில் அடைக்கலாம், இந்த நேரத்தில் அடைக்கலாம், இப்ப அடைச்சா தீரும், அப்ப அடைச்சா தீருங்கிறாங்களே, கடனை எப்பத்தான் அடைக்கிறது? எந்த நேரத்தில் கடன் கொடுத்தா தீரும்? நம்முடைய கர்ம பயன்தான் கடன் வாங்க செய்யுது. கர்ம பயன்தான் கடனால அசிங்க அவமானப்பட செய்யுது. அப்ப இந்த கடனை அடைப்பதற்குரிய காலம் நம்முடைய புண்ணிய பாவங்களை தீர்மானித்து எழுதக்கூடிய ஒரு சித்திரகுப்தன் சொல்லுவார். அதற்குரியது கேது.
அப்போ கேதுக்குரிய காலம் எது? காலம் எது? யமகண்டம். அப்போ இந்த யமகண்ட நேரங்களில் கடனை கொடுக்கிற போது அது ஒரு முடிவுக்கு வந்து முடிச்சு விட்டுரும் அந்த கடனை. கேதுவோட வேலையே முடிக்கிறது தான். முடி அவருக்கு அவர் முடியே கேதைத்தான் குறிக்குது, முடிச்சு விட்டுரும் அப்படி. இன்னும் சில நண்பர்கள் நீங்கள் கேட்குறீங்க என்கிட்ட, பெண்கள் மொட்டை போடலாமா அப்படின்னு. கண்டிப்பாக பெண்கள் மொட்டை போடுவது சிறப்பல்ல. அதுவும் சுமங்கலி பெண்கள் போடுவது அதுவும் சிறப்பல்ல. அவங்க பூமுடி போடுறதுதான் நல்லது. வயசானவங்க, குழந்தையா இருக்கிற குழந்தைங்க மொட்டை போட்டுக்கலாம். முடி போடுறது பிரச்சனை தீருங்கிறதுல சந்தேகம் இல்லை. இன்னும் நிறைய பார்த்தோம்னா இந்த யமகண்ட நேரத்தில் கடனை கொடுக்குறோம், அது ஒரு முடிவுக்கு வந்துடும். அந்த கடன் முடிகிறதுக்கு வாய்ப்பை கொண்டு வந்துடும். அப்போ ஒரு பொருளை வாங்கணும், அது பெருகிக்கிட்டே வரணும். இது நம்ம பல தடவை இந்த வீடியோ போட்டிருக்கோம், இருந்தாலும் இன்னைக்கு நான் அதை சொல்லிட்டு தான் வரேன். அது பெருகிக்கிட்டே வரணும். ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள், யமகண்டம் அப்படிங்கிறது ஒரு கண்டத்துல இருந்து நம்ம தப்பிச்சிட முடியும். இந்த கண்டம் இதோட முடிஞ்சுவோம் கண்டம், அதுக்கு தான் கடனை கொடுத்து வெளியே வர சொல்கிறோம். இந்த குளிகை டைம் இருக்கு இல்லையா, ஒரு விஷயத்தை செய்தால் திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். அதுக்குத்தான் அசுப காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். பெரிய காரியங்களை செய்யக்கூடாது, திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். நகை வாங்கலாமா? வாங்கலாம், திரும்பவும் வாங்க வைக்கும். சொத்து வாங்கலாமா? வாங்கலாம், இன்னொரு சொத்து வாங்க வைக்கும். சார் கார் வாங்கலாமா? வாங்கலாம், இன்னொரு கார் வாங்க வைக்கும். சார் வீடு வாங்கலாமா? வாங்கலாம், இன்னொரு வீடையும் வாங்க வைக்கும். ஆக அந்த குளிகை நேரங்களில் பொருள்களை வாங்கி சேர்ப்பது ஒரு சிறந்த காலகட்டம். அப்ப இதை நீங்க மைண்ட்ல ஏத்திக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒரு சிறப்பான